ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இறுதி ஊர்வலம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அஞ்சலி. மெக்சிகோவில் உள்ள குரேபோ மாகாணத்தில் ஒரே நாளில் 12 பேர் கொலை. பாலஸ்தீன அரசுக்கு அங்கீகாரம், நோர்வே அயர்லாந்திலிருந்து தூதர்களை திரும்ப பெற்ற Israel. பிரேசிலை அச்சுறுத்தும் டெங்கு காய்ச்சல், பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 51 லட்சத்தை தாண்டியது. தைவான் அருகே பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவு. இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்த மனிஷா கொய்ராலா. நைஜீரியாவில் கிராம மக்கள் 40 பேரை சுட்டுக் கொன்ற கும்பல். Israel பிரதமருக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்க ஜோ பைடன் எதிர்ப்பு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குறித்து கனடா விமர்சனம். Israel பிரதமருக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்க ஜோ பைடன் எதிர்ப்பு. Israel மீது தென்னாப்பிரிக்கா குற்றம் சாட்டி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. Israel உக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையில் எந்த ஒரு ஒற்றுமையும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் hamas அமைப்பினர் மீது Israel நடத்தும் போரில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 35,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். காசாவில் இனப்படுகொலை நடப்பதாக Israel மீது தென் ஆப்பிரிக்கா குற்றம் சாட்டி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் தலைமை வழக்கறிஞர் கரீம் கான் வாதிடும்போது போர் குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, Israel பாதுகாப்பு மந்திரி யோவ் காலன் மற்றும் hamas தலைவர்கள் Ismail Haniyeh, Mohammed Deif, Ibrahim al Masri, Yahya Sinwar ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதற்கு பிரான்ஸ், பெல்ஜியம் ஆகிய நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. இந்த நிலையில் Israel பிரதமருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கும் கோரிக்கைக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்பொழுது, Israel தலைவர்களுக்கு எதிரான கைது வாரண்டுகளுக்கான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விண்ணப்பத்தை நாங்கள் முற்றிலும் நிராகரிக்கின்றோம். Israel உக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையில் எந்த ஒரு ஒற்றுமையும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். நைஜீரியாவில் கிராம மக்கள் 40 பேரை சுட்டுக் கொன்ற கும்பல். ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் வடமத்திய பகுதியில் ஆயுதமேந்திய கும்பல்கள் செயல்பட்டு வருகின்றன. இவர்கள் அடிக்கடி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் வேஸ் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்துக்குள் நள்ளிரவில் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் கும்பல் புகுந்திருக்கின்றது. அவர்கள் வாசின் ஜூராக் சமூகத்தில் உள்ள கிராம மக்கள் மீது துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டிருக்கின்றனர். இதில் 40 பேர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அக்கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றிருக்கின்றது. தகவல் அறிந்து போலீசார் அங்கு வந்து காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கின்றனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை.
இந்த பிராந்தியத்தில் நாடோடி மேய்ப்பவர்கள், கிராம விவசாயிகளுக்கு இடையே நீர் நிலம் தொடர்பான பிரச்சினை இருந்து வருகின்றது. இதில் இருதரப்புக்கும் மோதல் ஏற்பட்டு வன்முறை சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றன. இதுபோன்ற தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாகியிருக்கின்றனர். கடந்த டிசம்பர் மாதம் நடத்தப்பட்ட தாக்குதலில் 140 பேர் கொல்லப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரேசிலை அச்சுறுத்தும் டெங்கு காய்ச்சல், பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 51 லட்சத்தை தாண்டியது. பிரேசிலில் இதுவரை இல்லாத வகையில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டில் இதுவரை டெங்குவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 51 லட்சத்தை தாண்டியுள்ளது என்று பிரேசில் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சமீபத்திய தரவுகளின்படி பிரேசிலில் 51,45,295 டெங்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இதுவரை டெங்குவால் 2899 பேர் பலியாகி இருக்கின்றனர். வரலாறு காணாத வகையில் பிரேசிலில் டெங்கு காய்ச்சல் பரவி வரும் நிலையில் பிரேசிலின் சில அண்டை நாடுகளிலும் டெங்கு காய்ச்சல் அதிகமாக பரவ தொடங்கியுள்ளது. காலநிலை மாற்றம் மற்றும் டெங்கு வைரஸின் பல செரோடைப்களின் சுழற்சி போன்ற காரணிகளை டெங்கு காய்ச்சல் அதிகரிப்புக்கு காரணம் என்று சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன அரசுக்கு அங்கீகாரம், நோர்வே அயர்லாந்து தூதர்களை திரும்ப பெற்ற Israel. Israel காசா போர் கடந்த 7 மாதங்களை தாண்டியும் தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர பலஸ்தீனத்தை தனிநாடாக அறிவிப்பதே ஒரே தீர்வாக அமையும் என பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் கூறி வருகின்றன. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாத நார்வே அரசாங்கம் வரும் 28ஆம் தேதி பலஸ்தீனத்தை தனிநாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நார்வே பிரதமர் ஜோனாஸ் கார் குறிப்பிடுகையில், பலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் அளிக்காவிட்டால் மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படாது. தனி நாடாக செயல்படுவதற்கான உரிமை பலஸ்தீனத்துக்கு உள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் அயர்லாந்து அரசாங்கமும் பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் நார்வே மற்றும் அயர்லாந்திலிருந்து தங்கள் நாட்டின் தூதர்களை திரும்ப பெற்றுக் கொள்வதாக Israel அறிவித்திருக்கின்றது. இதுகுறித்து Israel வெளியுறவுத்துறை மந்திரி காட்ஸ் குறிப்பிடுகையில், பயங்கரவாதத்துக்கு பலன் இருக்கிறது என்ற செய்தியை அயர்லாந்து மற்றும் நார்வே அரசுகள் இந்த உலகுக்கு சொல்ல வருகின்றன. பலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் வழங்குவது காசாவில் அடைக்கப்பட்டிருக்கும் Israel இன் பணைய கைதிகளை மீட்கும் முயற்சிகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடும். ஸ்பெயின் அரசாங்கமும் இதே முடிவை எடுக்குமானால் ஸ்பெயின் நாட்டுக்கான Israel இன் தூதரையும் திரும்பப் பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் இது தொடர்பில் அந்த நாடுகள் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. மெக்சிகோவில் உள்ள குரேபோ மாகாணத்தில் ஒரே நாளில் 12 பேர் கொலை. மெக்சிகோவின் குரேரோ மாகாணத்தில் பல பகுதிகள் போதைப்பொருள் கடத்தலால் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாகாணத்தில் அடிக்கடி போதைப்பொருள் குழுக்களிடையே மோதல் ஏற்படுவதால் அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டு வருகின்றனர்.
இந்த நிலையில் குரேபோ மாகாணத்தில் உள்ள அகால்புகோ நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நேற்று முன்தினம் ஒரே நாளில் 12 பேர் கொல்லப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது. அகாபுல்கோ நகராட்சிக்கு உட்பட்ட ரிசார்ட்டின் அகுவாஸ் பிளாஸ்காஸ் ரவுண்டானாவுக்கு அருகே 4 ஆண்கள் மற்றும் 2 பெண்களின் உடல்கள் பல துப்பாக்கிச்சூடு காயங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டன. இவர்களில் பலரின் உடல்களில் சித்திரவதை செய்த அறிகுறிகள் தெரிய வந்திருக்கின்றன. இதற்கிடையே அகால்கோவின் புறநகர் பகுதியிலுள்ள ரிகார்டோ புளோராஸ் மாகோன் மாவட்டத்தில் ஏறக்குறைய ஒரே நேரத்தில் நிகழ்ந்த 2 ஆயுத தாக்குதல்களில் 4 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் ஒருவர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வன்முறை செயல்களுக்கு முன்னதாக பிரபல ஹோட்டல் கோல்டன் சோனுக்கு அருகிலுள்ள இகாகோஸ் மாவட்டத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டார். இதேபோல அகாபுல்கோ டெஸ்னல் என்ற ஹோட்டலில் பழைய கட்டிடத்தில் ஒருவர் கொல்லப்பட்ட நிலையில் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் போதைப்பொருள் குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலால் நடைபெற்றதா என்ற கோணத்தில் குரேரோ மாகாண போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குறித்து கனடா விமர்சனம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நடவடிக்கை குறித்து கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ விமர்சனம் வெளியிட்டுள்ளார். Israel மற்றும் ஹமாஸுக்கு எதிராக தண்டனை விதிப்பதன் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். Israel மற்றும் hamas தலைவர்களுக்கு எதிராக அண்மையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவிராந்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் சுயாதீனமானவை எனவும் அனைவரும் சர்வதேச சட்டங்களை மதிக்க வேண்டியது அவசியமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட இஸ்ரேலிய தலைவரையும் இரத்த வெறி பிடித்த hamas இயக்க தலைவர்களையும் ஒரேவிதமாக பார்ப்பது நியாயமாகுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இவரின் இந்த கருத்து சர்வதேச மட்டத்தில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. தைவான் அருகே நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவு. தைவானில் உள்ள குவாலியன் மாகாணம் அருகே கடல் பகுதியில் இன்று மாலை 4 மணிக்கு பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவாகி இருக்கின்றது. இந்த பூகம்பத்தின் மையமானது தரைமட்டத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்ததாக சீனாவின் புவியியல் ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கடல் பகுதியில் ஏற்பட்ட பூகம்பத்தால் ஹுவாலியன் கடற்கரை அருகே பல்வேறு இடங்களில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்த மனிஷா கொய்ராலா. இங்கிலாந்துக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான நட்பு ஒப்பந்தம் 100 ஆண்டுகளாக கடக்கிறது. இதை கொண்டாடும் விதமாக நடிகை மனிஷா கொய்ராலா உட்பட 4 நேபாள பிரதிநிதிகள் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்திருக்கின்றனர். இந்த நிலையில் நேபாளத்தை பூர்வீகமாக கொண்ட மனிஷா கொய்ராலா இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்து பேசியிருக்கின்றார். இது தொடர்பாக மனிஷா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இங்கிலாந்து நேபாள நாடுகளிடையேயான 100 ஆண்டு நட்பை கொண்டாடும் விதமாக அந்நாட்டு பிரதமரை நேரில் சந்தித்தது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நட்பின் அடிப்படையில் அவரையும் அவரது குடும்பத்தையும் இமயமலை அடிவார கேம்புக்கு அழைத்திருக்கின்றேன். அவருக்கு நான் நடித்த ஹீரமண்டி வெப் தொடர் பிடித்திருக்கிறது என்பது மகிழ்ச்சி என தெரிவித்துள்ளார். கமல்ஹாசனின் இந்தியன், ரஜினிகாந்தின் பாபா போன்ற படங்களில் நடித்துள்ள மனிஷா கொய்ராலா புற்றுநோயிலிருந்து போராடி மீண்டவர். சமீபத்தில் இவர் நடித்திருந்த ஹீரமண்டி வெப் தொடர் ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்தது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இறுதி ஊர்வலம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அஞ்சலி. ஈரான் அஜர்பைஜான் இடையே ஓடும் அராஸ் நதியின் குறுக்கே இரு நாடுகளும் இணைந்து பிரம்மாண்ட அணை கட்டியுள்ளன. இதை திறந்து வைப்பதற்காக ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த 19ஆம் தேதி அஜர்பைஜான் சென்றார். அவருடன் ஈரான் வெளியுறவு மந்திரி ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் மூத்த அரசு அதிகாரிகள் பலரும் சென்றிருந்தனர். அணை திறப்பு விழாவை முடித்துக்கொண்டு அதிபர் இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோர் 3 ராணுவ ஹெலிகாப்டரில் ஈரானுக்கு புறப்பட்டனர். 2 ஹெலிகாப்டர்கள் ஈரானின் டேப்ரிஸ் நகரில் பத்திரமாக தரையிறங்கிய நிலையில் அதிபர் ரைசி, வெளியுறவு மந்திரி உசைன் உள்ளிட்டோர் பயணம் செய்த ஹெலிகாப்டர் மற்றும் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்து மாயமாகியது. அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையில் மாயமான ஹெலிகாப்டர் மலைப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. அதில் பயணித்த அதிபர் ரைசி உள்ளிட்ட 9 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததும் தெரியவந்திருந்தது. ஹெலிகாப்டர் விபத்தில் அதிபர் மற்றும் வெளியுறவு மந்திரி உட்பட 9 பேர் பலியான சம்பவம் ஒட்டுமொத்த ஈரானையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. நாட்டில் 5 நாட்களுக்கு துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் விபத்தில் பலியானவர்களின் உடல்கள் மே 22ஆம் தேதி நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் ஈரான் அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த அதிபர் இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட 9 பேரின் இறுதி சடங்கு தலைநகர் தெஹ்ரானில் நேற்று நடைபெற்றது. தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டிருந்த உடல்களுக்கு ஈரானின் உச்ச அதிகாரம் படைத்த மூத்த மத தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி மத சடங்குகளை செய்தார். உடல்கள் வைக்கப்பட்டிருந்த சவப்பெட்டிகள் மீது ஈரான் கொடி போர்த்தப்பட்டிருந்தது. மேலும் ஒவ்வொரு சவப்பெட்டியிலும் உயிரிழந்தவர்களின் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. மத சடங்குகள் முடிந்ததும் சவப்பெட்டிகள் வாகனத்தில் ஏற்றப்பட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. இந்த இறுதி ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அலைக்கடலென திரண்டு அஞ்சலி செலுத்தினர். சவப்பெட்டிகள் ஏற்றப்பட்ட வாகனம் மக்கள் வெள்ளத்தில் மெல்ல மெல்ல ஊர்ந்து சென்றது. இந்த ஊர்வலம் டெஹ்ரானின் டவுன் டவுன் வழியாக ஆசாதி சதுக்கத்தை சென்றடைந்தது. அங்கு நடந்த இறுதி சடங்கில் வெளிநாட்டு தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோருக்கு அஞ்சலி செலுத்தினர். அந்த வகையில் இந்தியாவின் சார்பில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இறுதி சடங்கில் பங்கேற்று மறைந்த அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.